ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். ஆதியாகமம் மூன்று பதினான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேதத்தை நம்ம வாசித்த உடனே, இந்த வசனத்தை வாசித்த உடனே உங்களுக்கு தெரியும், இந்த சாபம் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சாபம் என்று. சாத்தானாகிய சர்ப்பம் ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது நிமித்தமாக தேவன் அந்த சாத்தானுக்கு கொடுத்த ஒரு தண்டனையாக இதை நம்ம பார்க்கிறோம். இதில் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ உன் வயிற்றால் நகர்ந்து போவ அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று. அப்போ இந்த மண்ணை தின்பாய் என்று நம்ம சொல்லும் போது நமக்கு ஞாபகம் இருக்கின்ற காரியம் என்ன? பாம்பு மண்ணை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இருக்கிற பாம்பு நம்ம நிறைய பார்க்குறோம், அது மண்ணை சாப்பிடாது. எலிகளை சாப்பிடும், தவளைகளை சாப்பிடும், பூச்சிகளை சாப்பிடும், இன்னும் அநேக காரியங்களை சாப்பிடும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிறாரு, மண்ணை தின்னும் என்று. அப்போனா பாம்பு, சர்ப்பமாகிய சாத்தானாகிய அந்த பாம்பை ஆண்டவர் சொல்கிறார், மண்ணை தின்பாய் என்றால் இந்த உலகத்தில் காணப்படுகிற அந்த மண்ணை அல்ல, நீ எப்பொழுதும் தோல்வி என்கிற மண்ணை தின்பாய். நம்ம நம்ம ஊரில் நம்ம சொல்லுவோம்ல, இவன் மண்ணை கவ்விட்டான், இவன் மண்ணை தின்னுட்டான். ஸோ அந்த காலத்தில் யாருன்னா தோத்துட்டாங்கன்னா அந்த மண்ணை போயிட்டு நக்கிற மாதிரி, இல்லை மண்ணுக்கிட்ட போய் தங்களோட முகத்தை வைக்கிற மாதிரி காண்பிப்பாங்க. ஏன்னா அது தோல்வியின் அடையாளமாக அந்த காலத்தில் நம்ம எ எடுத்துக்கொள்வாங்க. இப்போ கூட ஆண்டவர் அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறாரு, சாத்தானுக்கு எப்பொழுதும் தோல்விதான், அவன் ஒருபொழுதும் ஜெயிக்க மாட்டான். அவனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஜெயம் என்பதில்லை. அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் தோல்வியை அடைந்து கொண்டே இருப்பான். அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் மண்ணை தின்பான் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நம்முடைய தேவன், நம்முடைய தேவன் ஜெயத்தை கொடுக்கிற தேவன், நம்முடைய தேவன் வெற்றியை கொடுக்கிற தேவன். அதனால் சாத்தானையும் சாத்தானுடைய கிரியைகளுக்கும் நாம் தூரமாக இருந்து தேவனை நேசித்து நம்ம ஜெய வீரனாகிய நம்முடைய தேவனை நாம் சார்ந்திருப்போம். மண்ணை தின்கிற சாத்தானும் இந்த உலக மக்களோடு கூட, இந்த மண்ணை தின்கிற இந்த உலக மக்களோடு கூட, தோல்வியை பார்க்கிற இந்த உலக மக்களோடு கூட நாம் இணைந்தில்லாமல் தேவனோடு கூட நாம் இணைந்திருப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் சாத்தான் என்கிற அந்த சர்ப்பம் ஆண்டவர் எப்பொழுதும் மண்ணை தின்பான், தோல்வியே அவனுடைய வாழ்க்கையில் அவன் பார்ப்பான் என்று சாத்தானை நீங்கள் சபிச்சிங்க ஆண்டவரே. அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் சாத்தான் தோல்வியை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, நீரோ ஜெய கிறிஸ்து என்பதை அறிந்து உம்மை சார்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.